திருமயத்தில் போர்ட் ரோட்டரி சங்கம் சார்பில் உதவும் கரங்கள் அலுவலகம் உட்பட முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் போர்ட் ரோட்டரி சங்கத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. பொதுமக்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு பொதுமக்கள் தொடர்பு கொள்ள திருமயம் போர்ட் ரோட்டரி சங்க உதவும் கரங்கள் புதிய அலுவலகம் திறப்பு விழா மற்றும் தேசிய நெடுஞ்சாலையில் திருமயம் போர்ட் ரோட்டரி சங்க புதிய பதாகைகள் திறப்பு விழா மற்றும் திருமயம் போர்ட் ரோட்டரி சங்கம் மற்றும் Pudukkottai Cambodia nice health care centre இணைந்து நடத்திய மருந்தில்லா மாற்று மருத்துவ மற்றும் பதினைந்து நாட்கள் இலவச கால் சிறப்பு முகாம் தொடக்க விழா ஆகியவை நடைபெற்றன. இந்த விழாவிற்கு திருமயம் போர்ட் ரோட்டரி சங்க தலைவர் கே கபூர் தலைமை தாங்கினார். திருமயம் வர்த்தக சங்க தலைவர் கருப்பையா மற்றும் திருமயம் குழந்தை ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ரோட்டரி கவர்னர் லியோ இந்த மருத்துவ முகாமை துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் துணை ஆளுநர் செல்வமணி, திருமயம் போர்ட் ரோட்டரி சங்க நிர்வாகிகளான கபூர், அன்புமணி, பால்ராஜ், ஃபுட் தெரப்பி பயிற்சியாளர் முகமது இக்பால் உள்ளிட்ட நிர்வாகிகளும் சங்க உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
மற்றும் துணை ஆளுநர் செல்வமணி சார் அவர்களையும் குழந்தை அண்ணன் கருப்பையா அண்ணன் லியோ சார் அவர்கள் திறந்து வைத்தார்கள். இரண்டு இடங்களில் பொதுமக்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை குறிப்பு எடுத்துக்கொண்டு அந்த பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் விரைவில் அந்த தீர்வுகள் செய்யப்பட உள்ளது. எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் இதற்கு வருங்கால செயலாளர் பால்ராஜ் அவர்களும் வருங்கால பொருளாளர் சுனா பானார். வாரம் ஒரு முறை முதலில் அன்னதானம் வழங்கப்படும். வாரம் ஒரு முறை அன்னதானம் வழங்கப்படும்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, மறுபடியும் பாருங்க சார்.
செல்
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க,
குழந்தை அண்ணன்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அண்ணே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இங்கிட்டு திரும்புங்க சார். இங்க பாருங்க,
பொருளாளர் பால்ராஜ் அவர்கள் கலியுக பல பொறுப்புகளில் இருக்கும் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பொதுமக்களுடைய ஆதரவு மிக திரளாக கிடைச்சது. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் மக்களுடைய நடமாட்டம் கம்மியாக தான் இருக்கும். மிகப்பெரிய ஆதரவு. பதினஞ்சு நாள் நீங்கள் முகாமை நடத்தி தாங்க. பதினஞ்சு நாள் இல்லை, பதினஞ்சு நாள் பார்ப்போம், கூட்டம் குறையாம.
விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற திருமயம் போர்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் அன்பு நண்பர் கபூர் அவர்களுக்கும், அதே போல் செக்ரட்டரி அன்பு முக்கியம், அதை மிக அருமையாக பண்ணிட்டு இருக்கிறார் நம்முடைய அண்ணன் செல்வமணி அவர்கள். அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து போர்ட் ரோட்டரி சங்கத்தின் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிஷியேட்டிவ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த போர்டு எதுக்காக வைக்கிறோமோ, பல பேர் இது எதுக்கு அட்வர்டைஸ் பண்ணுறோம், இதுதான் பப்ளிக் இமேஜ். அதாவது நம்ம ரோட்டரி என்ன செய்கிறோம் அப்படின்றது நாலு பேருக்கு தெரிஞ்சாதான் நம்ம ரோட்டரியில் நிறைய பேர் சேருவாங்க, நம்ம சொசைட்டிக்கு நிறையா செய்யலாம். ஸோ அந்த விஷயத்த மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பக்கத்தில் கிராஸ் பண்ணி போகிறாங்க, யாராவது எனி ஹெல்ப் இருக்குன்னா தேவைன்னா பார்ப்பாங்க, இந்த ஊரில் ரோட்டரி சங்கம்னு ஒன்று இருக்குது, அப்போ நம்ம போய் தூர் வரணுமா சார்?
ஆரம்பிச்சிருக்குமா இந்த குளம் தூர் வாடுற ப்ராஜெக்ட், இதெல்லாம் வந்து இந்த சொசைட்டிக்கு நம்ம செய்யக்கூடிய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் டிஸ்ட்ரிக்டில் சொல்லக்கூடிய இதான் செக்ரட்டரியேட்னு சொல்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசணும்னா கூட நமக்குன்னு ஒரு இடம் வேணும். எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம அது வந்து கம்ஃபர்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு அலுவலகம் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். இப்போ நானே இந்த பக்கம் போகிறேன், திடீர்னு ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து இருந்து நம்ம உட்காந்து பேசிட்டு போகலாம், இது பண்ணலாம், எல்லாரையும் சந்திக்கிறோம். நாலு பேர் நாலு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க, ஒரு கான்ஃபரன்ஸ் டீம் வராங்க, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க அப்படின்னா உட்காந்து பேசுறதுக்கு நமக்குன்னு ஒரு அலுவலகம் வேணும். அதை மிக சிறப்பாக வந்து ஒரு திட்டமிட்டு அதை வந்து நம்மளுடைய தலைவர் அவர்கள் வந்து அவருடைய பீரியடில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வாழ்த்துக்கள் நம்ம எல்லாரும் சொல்லிடுவோம். ஏன்னா ரொம்ப பேசிக்கான விஷயம் நம்ம அலுவலகன்றது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிட்டியில் இருக்கக்கூடிய சங்கங்களுக்கே பார்த்தீங்கன்னா அலுவலகம் கிடையாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹாலில் வச்சுக்குவாங்க, போவாங்க. இது மாதிரி ஒரு சின்ன ஆஃபீஸ் இருந்தால் கூட போதும் நமக்கு. இருந்தால் கூட நம்மளுடைய அன்றாட செயல்களை நம்ம செய்கிறது ரொம்ப வசதியாக இருக்கும். அதே போல் இந்த மருத்துவ முகாம் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்காங்க, அதற்கும் இந்த நேரத்தில் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நிறையா விஷயங்கள் வந்து பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனால தான் இன்றைக்கி பாதி வியாதிகளே, ரத்த ஓட்டம் சீராக இல்லாததான் இன்றைக்கி வந்து உடலில் பாதி வியாதிகள் இருக்குது.